எப்படியா இந்த மெத்தையை மாத்தி ஆகணும்பா.
என்ன பழைய மெத்தையை கொண்டு போயிட்டு புது மெத்தையோட வரீங்க?
உனக்கு விஷயமே தெரியாதா? பழைய மெத்தைக்கு புது மெத்தை தராங்க.
அட
எங்கெங்க
அப்படின்னு நாங்க வந்த இடம் தான் நம்ம ரமேஷ் ஸ்டோர்ஸ். உங்ககிட்ட பிராண்டட் மேட்ரஸ் இருக்கு. அண்ட் இந்த மேட்ரஸோட ஃபீல் அண்ட் கம்ஃபர்ட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சென்டரும் வச்சிருக்காங்க.
இவங்க கிட்ட பர்னிச்சர்ல A to Z எல்லாமே வச்சிருக்காங்க. நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். உங்க கிட்ட 10,000 ரூபா இருந்தா போதும், ஒரு கட்டிலு, ஒரு மெத்தை, அப்புறம் தலைவாணி, அது கூடவே பெட்ஷீட்டும் தராங்கங்க.
அதே காம்போ டபுள் காட்டுக்கு 13,500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இவங்க கிட்ட பிரீமியம் சோஃபா எல்லாமே
8,000 இருந்து ஸ்டார்ட் ஆகுது. கிட்ட cooker, mixer grinder, induction stove and gas stove, rice cooker,
chimney, OTG, micro oven, fan, water heater, blender, வீட்டுக்கு தேவையான home appliance A to Z எல்லாமே இங்க கிடைக்குதுங்க. இவங்க கிட்ட சமையல் பாத்திரத்துக்குன்னு கடல் மாதிரி ஒரு செக்ஷனே வச்சிருக்காங்க. பொங்க பானை விதவிதமா வச்சிருக்காங்கப்பா.
அது மட்டும் இல்லாம டம்ளர்.